வணக்கம். மன்னித்தல், மறத்தல் இந்த இரண்டும் மன வளர்ச்சி பெற்றவர்களால் மட்டுமே செய்ய முடியும். இன்னொன்று, மன்னித்து விடலாம், ஆனால் மறத்தல் என்பது கடினம். நாம் நன்மை செய்திருக்கலாம் அல்லது தீமை செய்திருக்கலாம் மற்றவர்களுக்கு. நன்மை செய்திருந்தால் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும், தீமை செய்திருந்தால் அதை அவர்கள் மறக்கலாம், மன்னிக்கலாம் என்கின்ற இந்த இரண்டு நிலையில் மன்னித்தல் என்பது மட்டுமே முடியுமே தவிர மறத்தல் என்பது அங்கு முடியாது. எனவே நாம் எல்லா நிலைகளிலும் இன்னொருடைய மனம், இன்னொருடைய சூழல், இன்னொருடைய வாழ்க்கை எந்த விதத்திலும் பாதிப்படையாத அளவிற்கு நம்முடைய செயல்களை நாம் செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் நம்மால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் அவர்கள் நம்மை மன்னிக்கலாம், ஆனால் மறப்பார்களா என்றால் அதை உறுதியாக கூற முடியாது. எனவே மன்னிக்கின்ற அளவிற்கு உயர்ந்த குணமுள்ள அவரை மறக்க முடியாத அளவிற்கு ஒரு வருத்தத்தை அவருக்கு நாம் ஏற்படுத்துவது என்பது பாவம். வள்ளலார் கூறுவார், நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ. நல்லவர்களுடைய மனம் நடுங்கும்படியாக நாம் நடந்து கொண்டால் அது பாவம். எனவே நாம் மன்னித்தலையும் மறத்தலையும் சரியாக புரிந்து கொண்டு எல்லோருடைய மனதிலும் மனப்பதிவுகள் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு, தவறு நிகழ்ந்தால் அதை அவர்கள் மறக்காமல் வருத்தப்படுவார்களே என்கின்ற அந்த நிலையில் வைத்து நாம் இதை பார்க்க வேண்டும். எனவே பிறர் மன்னித்தாலும் மறக்க மாட்டார்களே, எனவே நாம் இதை செய்யக்கூடாது என்கின்ற நிலையில் வைத்துக்கொண்டு இந்த மன்னித்தல் மறத்தல் என்கின்ற இந்த இரண்டு நிலைகளையும் நாம் அணுக வேண்டும். நன்றி.